என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சி பெரிய கூட்டணி கூட்டணி என் தான் எட்டு மாசம் நானும் தம்பி விஜய் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவன்ன ஊடகவியலாளர்கள் முதல்ல கேட்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாம உங்களை ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதானே உங்க பலம் நீங்க கூட்டிட்டு போறீங்க அப்படிங்கிறது என்ன இந்த கழுதையை சொல்லுவாங்க முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது அவ்ளோ அவசரப்பட்டு உறுதிப்படுத்தீங்க என்னடா கட்சி அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது எங்க நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்குதான் நாங்க கட்சி ஆரம்பிச்சு பேசுற மாதிரி தெரியுங்க பதினாறு ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வரேன் பதினஞ்சு ஆண்டுகளா ஏற்கனவே சொல்லிட்டேன் கொஞ்சம் பொறுங்க

நல்லா இருக்கு நல்லா இருக்கா பெரிய கூட்டணி என் தான் எட்டு மாசம் பொறுத்துருங்க மாநாட்டில் அறிவிக்கிறேன் இப்ப இப்ப அவசரப்பட ஆட்சியில சரி ஆமா கூட்டித்தான் எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவண்ண ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேப்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்க போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாம உங்களை ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா நீங்க அப்படி உங்க உங்க தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிக்கிறதான உங்க பலம் நீங்க கூட்டிட்டு வரீங்க அப்படிங்கறது என்ன இந்த கழுதைய சொல்லுவான் முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இவ்வளவு நேரம் பேசினேன் அத பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன் அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி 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 உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு வேட்பாளர் எந்த போட்டுருக்கா போட்டு கட்சியா போட்டு ஐம்பது வேட்பாளர் நின்னு வேலை களத்தில் இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்துல விழுப்புரத்துல போட்டி என் தங்கச்சி புதுச்சேரியில புதுச்சேரியில அவளுக்கு வேலை அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து சொந்தமா ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்க வேலை சிக்கிட்டு வந்திருக்கிறத போட்டியிடத்தான் அவ கர்ப்பமா இருக்க கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க ஏன்னா நாங்க இங்க பாருங்க சாதாரண ஆத்தாளப்பனுக்கு பிறந்தவன் பிரபாகர் என்ற பெரும் மரவனுக்கு பிறந்த பிள்ளைகள் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் போராட எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கிடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டி நீங்க அனாதப்பை மாதிரியே போயிட்டு யாருமில்லாத அனாதை மாதிரியே என்ன சொல்லுவா உங்களுக்காக தான் நான் போட்டியே அதை விட்டு விட்டு நீங்க தனிச்சு போட்டு மரங்களுக்கு மாநாடு மலைகளின் மாநாடு தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு தண்ணீர் பேசும் பாருங்க உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க நாட்டே என்னை என்னதாண்டான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கவிப்பேரவர் சையா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல இருங்க இருங்க ஒரு நாள் அவன் திறார்ல ஐயா கவிக்கு அப்துல் ரஹ்மான் சுமந்த தாய் பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்தா ஆனா இறந்த பிறகு பெத்த தாய்க்கே நான் பிணந்தான் ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளைனும் மறுபடி வயித்துல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான் பெத்த தாயை விட மேலானவள் பூமி தாய் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு அது ஒண்ணு சின்ன மயக்கம் தான் சொல்றாங்க கேட்டேன் ரெண்டு நாள் ஓய்வு அவர் முத நாள் வந்து ஐயா முக முத்தவர்கள் மரணிச்சிருந்தா ரெண்டு நாள் உறக்கம் இல்லாம முடிச்சிருந்துருப்பாரு அதனால ஒரு சோறு வர்றதானே அது ஒண்ணு இல்லை அவர் குணம் பெற்று வருவார் வரணும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியா மக்களோடு மக்களோடு மக்களுக்காக அருணாச்சல ஈஸ்வர கூட அருணாச்சலம் கொஞ்சம் பொருங்க ஆந்திராவில் ஒரு மாவட்டமா மாறிக்கிட்டு இருக்கு அதை தான் நான் இப்ப வேலை இருக்கேன்